Bigg Boss லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா மற்றும் பார்வதி டிஸ்கஸ் பண்ணதுல எஃப்ஜேவோட பல முகத்திரைகளை கிழித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இல்ல குறிப்பா எஃப்ஜே தான் இந்த கிரெடிட்டை ஸ்டீல் பண்றது, ஸோ நம்ம சொல்ற ஐடியாஸை ஸ்டீல் பண்றது எஃப்ஜே தான் அப்படின்ற ஒரு உண்மைகள்லாம் உடைக்கிறாங்க. இதை நமக்கு சொல்லும் போது கரெக்டாக தான் இருக்குதோ அப்படின்ற ஃபீல் நமக்குமே வருது. ஏன்னா ஒரு வீக்கெண்ட் எபிசோட்ல சுபிக்ஷாவோட ஐடியாவை எடுத்துட்டு போய் அங்கே சொல்லி வீக்கெண்ட்ல மொக்க வாங்கியிருப்பாரு. அதே தான் இவங்க சொல்ற ரெண்டு மூணு ஐடியாஸும் இருக்குமோன்ற நம்பிக்கை வர வைக்குது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணி இருக்காருன்ற ஒரு அத்தாட்சிகளும் நமக்கு தெரிகிறது. அது என்ன ஏது என்ன நல்லா டிஸ்கஸ் பண்ணாங்கன்ற ஒரு நெடுநீர வீடியோவா தான் இருக்க போகுது. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சர்ருன்னு பல பேருக்கு போய் சேரும். மறந்துடாதீங்க ஐயா, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைபராக நீங்களும் விட்டுறாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக இது வந்து ரெண்டு ரெண்டு இடத்துல நடக்கிற கான்வர்சேஷன். ஒன்று சூப்பர் டீலக்ஸ் பெட்ரூம்ல, இன்னொன்று கார்டன் ஏரியால. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, பார்வதி பார்த்தாங்கன்னா அதுல இப்போ அவனை நான் கண்டு இது கமருதீன்ல ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நான் கமருதீனை நான் கண்டுக்கிறது இல்லை, நான் அவனை ஃப்ரீயா விட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே ரம்யா என்ன சொல்லிடுறாங்கன்னா, எதா இருந்தாலும் வெளியே போய் பார்த்துக்கணும். ஒன்று இங்கே ஓப்பு கொடுக்கணும், இல்லை ஓப்பே கொடுக்கக்கூடாது. அவன் என்னடானா திடீர்னு வரான் திடீர்னு போறான், என்னதான் சொல்ல வரான்னு எனக்கு புரியல, அப்படி வர்றதே ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்றாங்க. அதை அவன் தான் கண்ட்ரோல் பண்ணணும் போது உடனே சாண்ட்ரா அவனால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவனுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கு, அந்த மாதிரிதான் ஒரு விஷயத்த பண்றான் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்வதி வந்து விக்ரம சொல்றாங்க. விக்ரம் வந்து என்னை தனியா ஒதுக்கி வைக்கிறதுக்கான பிளான் போடுறான், தனியா என்னை வச்சு கேம் பிளே பண்ணுன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிளான் விக்ரம் போட்டிருக்கான்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே சாண்ட்ரா சொல்றாங்க, உனக்கு உனக்கு மட்டும் போடல எனக்கும் தான் போடுறான். பட் இப்போ என்னன்னா சாண்ட்ராவோட டார்கெட், நான் வந்து என் பக்கத்துல வந்து பிரஜன் இருக்கிறதால என் பக்கம் வந்து அவனால வந்து அட்டாக் பண்ண முடியல. இதே போன வாரம் பிரஜன் போயிருந்தானா வேற மாதிரி என் பக்கம் வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரஜன் இருக்கிறதால அவனுக்கு கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கு போல, என் பக்கம் அட்டாக் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறாங்க. ஓகே, ஸோ இதுல வந்து உடனே பார்வதி, இதுல ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வீக்லாம் வந்து கமருதீன் எனக்கு ஸ்டாண்டா இருந்தான், கமருதீனை இப்ப பிரெயின் வாஷ் பண்ணி அவன் தப்பு, நீ அவ கூட போறதால தான் நாமினேட் ஆகிற இதெல்லாம் சொல்லி கமருதீனே என் வர விடாம பண்ணிட்டாங்க அப்படின்றத சொல்றாங்க. கமருதீனை போயிட்டு இவங்க யாரும் பிரெயின் வாஷ் பண்ணல, கமருதீனுக்கு ஒரு பாயிண்ட்ல அவங்க கூட போனா பிரச்சனை வருதுன்னு அவரே ரியலைஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் அரோரா சொல்லியிருக்காங்க. அது அது வந்து அரோரா சொன்னாங்க, விக்ரம் சொல்லல. ஸோ அரோரா சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட நியாயப்படுத்தலாம், இது கமருதீன் சொல்ல, இது அரோரா சொன்ன பாயிண்ட் தான், விக்ரம் இது கிடையாது அப்படின்றது தான். ஓகே, இதுல உடனே இவங்க என்ன சொல்றாங்க, நான் அன்னைக்கு ஒரு விஷயத்த போய் பேச போனேன், அது அவருக்கு ஹெல்த் இஷ்யூவா ஏதாவது இருக்குமான்னு போய் பேசும்போது நீங்க என்ன அப்பப்போ இப்படி இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்றதே கேட்கறதுக்கு முன்னாடி ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டோட பேசுறாருன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. ஸோ சாண்ட்ரானா இப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுக்கிறாரு, நம்ம போய் பேசும்போது அந்த ரீதியில தான் அவர் பேசுறாரு, அந்த அளவுக்கு தான் அவர் பண்றாருன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே பார்வதி, இல்ல இல்ல அவர் வந்து நம்மள நெகட்டிவா இருக்குது, எனக்கு நெகட்டிவா இருக்குதுன்றதுக்காக நெகட்டிவா இருக்கணுன்றதுக்காகவே பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் ஒரு காமிக்கல் சைடுன்னு ஷோகேஸ் பண்றாரு, நம்மள நெகட்டிவா பண்றதுக்கு தான். எதுக்கு இந்த முடியை கட் பண்ணணும், எதுக்கு இந்த சேலை மேட்ரு, இதெல்லாம் ரொம்ப தப்பானதானே அப்படின்றத சொல்றாங்க. உடனே சாண்ட்ரா இல்ல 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 அது பயங்கரமான தப்பா இருந்துச்சு, ஒரு கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டர் ரோல்ல திங்க் பண்ணி பண்ணணும். ஸோ ஒருத்தவங்களை எமோஷனலா பிரேக் பண்ற அளவுக்கு போறதே எனக்கு ரொம்ப ரொம்ப தப்பு, அப்படி பிரேக் பண்ண விடக்கூடாது, அப்படி ஒரு பாயிண்ட் போன உடனே அதை வந்து கொடுத்துடணும்ல அப்படின்றத சாண்ட்ரா சொல்றாங்க. உடனே பாரு வந்து இல்ல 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 அழ அந்த அவ அழ வச்சுட்டு ரசிப்பது ஒரு ஏ ஏவில்தனம், இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே அப்படின்றத சொல்றாங்க. ஸோ ஒருத்தன் போயிட்டு ஒரு பனிஷ்மெண்ட்டோ ஒரு வலியை அனுபவிக்கிறது தப்பு, அது வீட்டில் இருக்கிற மெஜாரிட்டியுமே புரிஞ்சுக்கணும், அது யார் பண்ணாலும் தப்பு ரை தப்பு தான். ஸோ விக்ரம் போயிட்டு பார்வதி அழுவதை கண்டு ரசிப்பது தப்பு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஜெயிலுக்கு பனிஷ்மெண்ட் போறான்னா அதை சிரிச்சு ரசிப்பது தப்பு. இந்த மாதிரி நிறைய தப்புகள் இருக்கு. இது வீட்டுல பரவலா எல்லாருமே பண்றாங்கன்றது தான். ஆனா யார் பண்ணாலும் தப்பு தப்புன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இது ஒண்ணு. அடுத்து இன்னொரு பக்கம் நைட் அவன் ஏதோ பண்றான், பிளான் பண்றான், இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு காலைல கைடு பண்ற மாதிரி ஒரு ஸ்கிரீன் லைட் எடுத்தான் பத்தியா, எனக்கு காண்டாயிருச்சுன்ற மாதிரி பாரு சொல்றாங்க. உடனே இல்ல சாண்ட்ரா அவன் ஸ்பாட் லைட் தான் அவனுடைய கேமே, கரெக்டா ஸ்பாட் லைட்ல ரிஜிஸ்டர் ஆகணுன்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்றான். நேத்து போய் கனிக்கு வந்து அவன் அந்த சா இது ஐஸ்கிரீம் கொடுத்துருக்கலாம், அதை பண்ணல. இதுல என்கிட்ட பேசினா நெகட்டிவிட்டி ஆயிரும்ன்றதுக்காக உங்ககிட்டயும் என்கிட்டயும் அவாய்ட் பண்றான். அவர் மட்டும் பாசிட்டிவா இருக்காரா, நம்மளாம் நெகட்டிவா இருக்கிறதோன்ற மாதிரி ஒரு நினப்பை திணிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்றத சொல்றாங்க. உடனே பார்வதி வந்துல வீக்கெண்டு கிளாப்ஸ் வீக்கெண்டு கிளாப்ஸுக்காக நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்றதும் இருக்கு. அதை தாண்டி உழைப்பை திருடுறதுலாம் என்னது இது, எனக்கு கோவம் வந்துச்சு, நான் ரியாக்ட் பண்ணல, போடாடே போடாடேன்னு அப்படின்னு சொல்லிட்டேன்றாங்க. ஸோ அது அந்த கிரெடிட் திருடுறதுக்காக ஒரு பிராங்க் நடந்துச்சுல, அது எல்லாமே பார்வதியை உடைக்கிறதுக்காக நடந்த பிராங்க் தான். அது ஆனா அங்க சரிப்பட்டு வரல. இதுல என்னமோ சாண்ட்ரா நல்லவங்க மாதிரி, அதுலயும் சாண்ட்ரா நின்று சில கலாய்கள்லாம் பண்ணிட்டு இங்க வந்து நான் அப்படிலாம் பண்ணணும்னு நினைக்கல பாருன்றதான் தப்பா தெரியுது. ஒண்ணு பண்ணனா பண்ணணும்னு ஒத்துக்கிட்டோம், அங்க போயிட்டு இவங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டு இங்க வந்து மாத்தி பேசுறதே ஒரு வேலையா சாண்ட்ராவும் வச்சுட்டு இருக்காங்கன்றதை நான் பாக்குறேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விக்ரம பத்தி பேசிட்டு அடுத்து எஃப்ஜே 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 வந்து ஒரு ஐடியா திருடன், திருடிக்கிட்டே இருப்பான் ஐடியாவை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரெண்டு மூணு ஐடியா சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க சாண்ட்ரா. மொதல் விஷயம், ராஜாங்கம் டாஸ்க்ல நான் இந்த ராஜகத்துக்கு விட்டு அந்த ராஜகத்துக்கு போக போறேன்ற ஐடியாலாம் அவங்ககிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அவன் என்னடான்னா எனக்கு முன்னாடி அவங்க போய் எஸ்கேப் ஆயிட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டு போனான். மொதல் ஐடியா ஒண்ணு. ரெண்டாவது ஐடியா ரெண்டு என்னன்னா, அந்த ராஜாங்கம் டாஸ்க்லயே அந்த ஒரு கொடியை மறைச்சு வைக்கிற ட்ரிக்குமே நான் தான் கண்டுபிடிச்சேன். டேப் எடுத்துட்டு போயிட்டு அது பெட்டு கடையில அந்த டேப்பை வச்சு ஸ்டிக் பண்ணி ஒட்டி விட்டுறலாம், டேப்பை வச்சு பயன்படுத்திடலாம்னு அவங்ககிட்ட பேசி சொல்லிட்டு இருந்தேன். அதையுமே என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு போகும்போது டேப் எடுத்துட்டு போய் ஒட்டிட்டு வந்துட்டான், அதுவுமே பண்ண இது பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்றதையும் சொல்றாங்க. உடனே பார்வை என்ன சொல்றாங்க, அவெல்லாம் பயங்கரமான தெளிவு, பயங்கரமா அப்படி பண்ணுவான் அப்படின்றத சொல்றாங்க.
அடுத்து இன்னொரு பாயிண்ட் சொல்றேன். ஸ்கூல் டாஸ்க்ல அந்த கார்டியன் அப்படின்றது என்னது, வியானாவோட கார்டியன்ற ஐடியாவும் நான் தான் கொடுத்தேன், அதையுமே அவன் திருடிட்டு போயிட்டு இப்படி செயல்படுத்திட்டு இருக்கான், எல்லாத்தையுமே அவன் காப்பி பண்ணி காப்பி பண்ணி அடிக்கிறான் அப்படின்றதையும் ஓப்பனா சொல்றாங்க. அப்புறம் பார்வதி ஒரு உண்மையை சொல்றாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து பார்வதி சண்டை போடணுன்ற ஒரு இன்டென்ஷனோட இருந்தான்றத சாண்ட்ரா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை தான் இங்க பார்வதி கிட்ட கேட்கும்போது சொல்றாங்க, இல்ல சண்டை போடுறதும் ஒரு கான்ஃபிளிக்டும் மக்கள் கிட்ட போவோம், அதனாலதான் நம்ம இப்படி போட்டிருக்காங்கன்னு நினைச்சிருந்தேன், அது இன்னமும் உண்மைதான் அப்படின்றது பார்வதியுமே ஒத்துக்கிறாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் இங்க சில விஷயங்கள் கூட உன் பக்கம் அமித்துக்கும் உனக்கும் நடக்கிற விஷயங்களா கூட நான் தான் கிரியேட் பண்ண பாரு, நான் தான் அதுக்கு ஒரு மெயின் காரணம், அதுவும் உன்கிட்ட இருந்தா எடுத்தேன், நீ அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒண்ணு கிரியேட் ஆச்சு, அது அப்படியே எவ்வளவு தூரம் டிராவல் ஆகுது அது எடுத்துட்டு போலான்றதுக்காக நான் ஒரு பக்கம் பிளான் பண்ணி லெட்டர்லாம் எழுதி கொடுக்க சொன்னேன். விக்ரம் அதுக்கான லெட்டர்லாம் கூட எழுதி தராம அவன் ஒரு மாதிரி பண்ணிட்டான் அப்படின்றதையும் சொல்றாங்க. இல்ல நான் வந்து அந்த ஐடியால இல்ல, பட் அமித் கூட எனக்கு பேசும்போது அது தானா உருவாச்சு, சரி உருவாயிட்டு அப்படியே போயிட்டு இருக்குன்னா அந்த டிராவலுக்கு நானும் ஒத்துக்கிட்டு தான் பண்ணேன் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் பேசிட்டு ஃபைனலி எஃப்ஜேவோட கேப்டன்சி பதவி போனால நான் ரொம்ப சந்தோஷம், அவன் இப்படியே போறதா நல்லது இல்லை. அதை தாண்டி ரம்யாவா விக்ரமா பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு போகும்போது பாத்தீங்கன்னா விக்ரமுக்கு எனக்கு கொடுக்க கூடாதுன்னு தோணுச்சு, அதனால அவன் பர்சனலா எனக்கு கொஞ்சம் கடுப்பேத்திருக்கான், அதனால அவனை கட் பண்ணிட்டு ரம்யா கொடுத்தேன் அப்படின்றது. ஸோ இதுல பல பேருமே இந்த டாஸ்க் பெஸ்ட் ஒர்ஸ்ட்லயுமே அவங்களுடைய பர்சனல் ரீசன்ஸை வச்சு பல பேருமே பண்றாங்க. இதெல்லாம் வந்து விஜிஎஸ் அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா யார் பெஸ்டா பண்றான் யார் ஒஸ்டா பண்றான்ற அடிப்படை உங்களுக்கு பர்சனல் ஃபேவரட்ஸா போயிருது. இந்த வீட்டுல இருக்கவங்க எவனுமே ஒரு நியாயமான காரணத்தை வச்சு சொல்ல மாட்டேங்கிறாங்க. டிசர்விங் கேண்டிடேட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு யோசனை வர மாட்டேங்குது. எவன் நமக்கு ஃபேவரட்டா இருக்கணும் அவன் ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கே தவிர்த்து அப்போ உழைப்பு போடுறவனுக்கு அதுக்கான பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்றதான் ஹைலைட்டான பாயிண்ட். ஸோ இப்போ நம்ம மற்றவங்களோட உழைப்பை மதிக்கலைன்னா மற்றவன் நம்மளோட உழைப்பை எப்படி மதிப்பான் அப்படின்றதான் என்னோட பாயிண்ட். இதுல பல பேர் பலரோட பர்சனலை வச்சு பண்றதுதான் பெரும் தப்பா இருக்கு. இந்த வீட்டுல இருக்கவங்க முக் முல்லாமே வீட்டுல இருக்க எல்லாருமே அப்படிதான் பண்றாங்கன்றதை சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். ஸோ எஃப்ஜே த கண்டென்ட் திருடன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிருக்காங்க சாண்ட்ரா. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. Bye guys.